ஏய் டேய், டேய்.
மெதுவா தரடா, டோரை தூக்கி வைடா.
சாவி இருக்கான்னு பாரு.
இந்த பெட்டி எல்லாம் பாக்குறீங்களா?
ஏய் ஏய், நிஜமாவே பெட்டி இருக்குடா.
அந்த காலத்து பெட்டி.
என்ன இருக்கு மாமா பெட்டிக்குள்ள? அட பாவம், பாவம் இருக்குதே, பயம் இருக்குடா.
ஏய் இங்க பாரு, சும்மா இருடா, ஏற்கனவே இங்க டிவில கிடக்கு. இங்க பாரு,
பாத்து
டேய் டேய் டேய், ஏய் உண்மையிலே மேல என்ன?
இதுக்காண்டி தான் நான் கேமராமேனா இருக்கேன்னு சொன்னேன்.
ஏய் மெதுவா போடா.
இங்க வாங்க.
ஏய் மெதுவா போடா. இங்க யாரோ குக்கர், யாருக்காவது குக்கர்.
ரகு ரகு,
தம்பி இங்க பாரு, குக்கர் இங்க இருக்கு.
ஆட இதெல்லாம் டேய், இதெல்லாம் என்னடா பழங்காலத்து பொருள்?
இது வந்து
பழங்காலத்து பொருளை காட்டுங்கடா. இங்க வருது, இது நல்லா இருக்கு.
டேய் ஏய் யாரோ குக்கர் இங்க தான்
தாத்தா இது எங்க தாத்தா இல்ல,
தாத்தா தாத்தாவுக்கு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தது.
ஹோட்டல்ல குக்கர் ஒழுங்கா இல்ல, எத்திக்கலாம்.
இது உங்களுக்கு கிஃப்டா கொடுத்தது அந்த காலத்துல. இது வந்து சித்தி.
அடிச்சிருச்சு.
இது சித்தியா?
இது வந்து சித்தி எப்போ உள்ளது? 1900.
உனக்கு சித்தி, எனக்கு பெரிய
உனக்கு சித்தி தான்டா.
உனக்கு சித்தி தான்டா.
சித்தி தானா?
எனக்கு சித்தினா உனக்கு சித்தி தான்டா.
எல்லாருக்கும் சித்தி.
ராணி சித்திடா, தங்கச்சிடா.
ராணி ராணி சித்தி. அப்ப அம்மாவோட சின்னவங்களா தங்கச்சியா?
78ல பிறந்ததுடா.
ஏ
இது வந்து தாத்தாவோட அம்மா.
பெரியம்மாங்க. அவங்க கரெக்டா தான் கேக்குறாங்க.
தாத்தாவோட அம்மாவா?
ரூசி நல்லா.
ஏங்க, அவங்க கரெக்டா தான் கேக்குறாங்க. உனக்கு சுத்தினா எனக்கு என்னன்னு கேக்குறாங்க.
இதே பாத்துக்க, இது வந்து தாத்தாவோடைய அம்மா,
ம்.
ஏய் மேல கீழ ஏதாவது வந்து எட்டி பார்க்காமடா,
நான் வந்துட்டேன், சாய் எடுத்துட்டு வந்துட்டேன்.
தாத்தாவோட அம்மா.
அப்படியே போய் பாருங்கடா.
டேய்
பேர் சொல்லுவோம்லடா.
இது வந்து
இது என்னடி பேரு?
ஏதோ ஒரு
திண்ணை,
இல்ல இல்ல,
மச்சு இல்ல,
கொல்ல திண்ணை, கோழி திண்ணை.
கோழி திண்ணை.
இது பேர் கோழி திண்ணைன்னு சொல்றாங்க.
This is called கோழி திண்ணை.
பாத்துக்க எப்படி இருக்குன்னா
என்ன அதுக்குள்ள வெளியில வந்துட்டோம்?
லைட் எல்லாம் இல்ல.
லைட் எல்லாம் போயிருச்சு. இங்க வந்து பாம்பு அப்படின்னு என்ன
கோழி
டேய்
இங்க வந்து சரிஞ்சு விழுந்துருச்சு,
லைட் இருக்கு இங்க பாரு, அந்த லைட்டுக்கு.
டேய், உன் ஆட்டைக்கு நான் வரலடா.
விரிசல் ஆகி போச்சு. இங்க வந்து இங்கிட்ட வந்து கிச்சன் இருந்துச்சு.
ஏய் இதுக்கு பேர்
இப்பெல்லாம் அந்த கிச்சன் இல்லை. இது வந்து அந்த காலத்துல அடைச்சு வச்சிருக்க மாதிரி தட்டி இந்த. ஆனா இப்பெல்லாம் வந்து யாரு வீட்லயும் இல்லை.
சூப்பர்டா.
இப்பெல்லாம் ஜன்னலை போட்டு அடைச்சிடுறோம். அந்த காலத்துல இப்போ வந்து இந்த மாதிரி.
ஏய் ரகு, இங்கே தானே நம்ம இடியாப்பம்லாம் சாப்பிட்டோம் உட்காந்து.
ஆமா, இதுதான் எல்லாரும் லைனா அப்படி உட்காந்து சாப்பிட்ட இடம் இந்த லைன்லாம்.
ஆமா, ஆமா, இதுக்கு பேர் கோழி திண்ணை. கோழி திண்ணைன்னு சொல்லுங்கடா.
அந்த காலத்து மச்சு இதெல்லாம் இங்க மச்சுலாம் முதல்ல அரைச்சு மண், இது மண் அரைச்சு இது கரையை அரைச்சு போச்சு எல்லாம்.
ஏய் இதாண்டா வந்து பின்னாடி டோரு, பின்னாடி டோரு.
இதான் கொல்லை வாசக்குள்ள டோரு. இந்த அந்த காலத்துல டோரு இதான் மரம். இந்த காலத்துல இல்ல.
ஆனா இப்போ ஸ்ட்ராங்கா தான்டா இருக்கு.
இந்த ஆனா பரவாயில்ல, அப்பையில இருந்து இன்னும் நல்லா இருக்கு. ஆனா ரொம்ப வருஷம் ஆச்சு இதெல்லாம் போட்டு.
ஏய் டேய், அதை போட்டு ஆட்டாரா, எல்லாம் இடிஞ்சு விழுந்துராம.
எனக்கு தெரிஞ்சு 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதவு இதெல்லாம். இதெல்லாம் எனக்கு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே இருக்கு.
பேரங்குடிலாம்
தம்பி அப்படியே இந்த ரூம்குள்ள போமா.
இந்த ரூமுக்குள்ளையா போய் ஆகணுமா?
இது வந்து வீடு தான், அப்படியே போனா ஓப்பன் கிச்சனுக்குள்ள.
ஏ இது வந்து பாரு, நூலாம்படையெல்லாம் இருக்கா, அதை அப்படியே இப்படி எடுக்கணும்.
ஆ சரி சரி, டே சரி சரி,
போதும் போதும் போதும்.
இது ஆக்சுவலி கிச்சன் உடைஞ்சிருச்சு. இது கிச்சன்
நீ
இது வந்து டோர் ஓபன் பண்ண முடியல,
இங்க ஒரு லைட்டுக்குள்ள கொடைய, லைட்டை
உள்ள போ.
லைட்டு ஓபன் பண்ண முடியல.
பாதுகாக்க ஒரு வச்சிருந்த அந்த கொடை.
அப்படி முன் வாசல் வழியே போலாம்.
சாவி இல்லை, இது
இது வந்து
சரி
போனோம்.
அப்போ உள்ளது, அந்த காலத்துல உள்ளது.
சரி, உள்ள போ போ.
அப்படியே தான் உள்ள போலாம்.
சரி பயப்பட, யாரு போறா? இப்படியும் போலாம்.
இப்படிதான் போனோம்.
மண்ணு தள்ள முடியல, ரொம்ப
சரி சரி போங்க போங்க போங்க.
சமாளிக்காதடா, போடா.
இந்த இருக்கு கீ, கீ கட்டுங்க.
மண்ணு ஓவரா இருக்கு.
இருக்கா?
கீ இருக்கு, இத்து போன கீ.
வாங்க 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 வாங்க.
ஏங்க அப்ப இங்க எதுக்கு திறக்க சொன்னீங்க?
வாங்க, அப்படி திறப்போம், அதே நல்லா இருக்கும்.
இவன் இப்படி
இது ஒண்ணும் இல்ல இதுக்குள்ள.
இங்க பாரு, வீடியோ டியூரேஷன் போய்கிட்டே இருக்கு. சீக்கிரம் எடுத்து முடி.
வரட்டு வரட்டு, வைக்கலாம்ல.
போங்க போங்க, எடிட் பண்ணிக்கலாம் போங்க.
அப்படியே தானே அவங்க போறாங்க, பார்த்து பார்த்தா போட்டு விடலாம்.
பார்த்து தட்டி விட்டு தரடா.
ஏய்
ஏய் ரகு, டக்குன்னு ஓட்டுக்குள்ள வந்துடும், போயிடும்.
சித்திய பாரு. ஏய், இந்த பூவை காட்டு, அழகா இருக்கு பாரு.
சரி,
இதை காட்டுறாம்பி,
ஏய்
பூவெல்லாம் இருக்கட்டும்.
சந்திரமுகி படத்துல வர்றது மாதிரி. அப்துல் கலாம்லாம்
ஏ
அங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
மண்ணு மண்ணு மண்ணு, ஒன்றும் பதறாதீங்க.
மண்ணா
இந்த டியூரேஷன் தான் தேவைப்படுது.
ஏய் பாத்துடா, இல்லையும் தரடா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி.
இது வேற உள்ள வவால் வவால் வருதுடா. டேய் வவால்ரா உள்ள.
வாங்க, மெதுவா வாங்க.
ஏய்
வெயிட் பண்ணு,
உள்ள வவால் இருக்கு,
ஆமா, உடனே போற.
எங்கடா
உள்ள இருக்கு வவால் இருக்கு.
இரு சித்தி வரேன், இதுக்கு திறக்க முடியல.
தம்பி, கொஞ்சம் பேக்ல வா, நல்லா பேக்ல வா தம்பி, பேக்ல வந்து.
ஏய் அந்த ஜன்னல்ல எல்லாம் ஜாமான் வச்சிருக்கோம் தெரியுமா?
அது இருக்கா?
அப்படியே இருக்கு. வாங்க எல்லாரும் வாங்க.
ஐயோ,
டேய் உள்ள ஒரு
லைட் அடிச்சு போடுறாங்க.
லைட்
இரு வரேன், இருங்க வரேன்.
இருங்க இருங்க இருங்க.
நான் ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கிறேன், லைட் அடிச்சு.
எங்க லைட் இருக்குடா? அந்த கண்ணாடி சித்தி, அந்த இந்த கண்ணாடி, அந்த இந்த கண்ணாடி இருக்கு பாரு.
பின்னாடி ஏதோ இருக்குடா. டேய் லெஃப்ட்ல பாரா.
ஏய் என்னடா உண்மையிலே வா.
போடா.
ஏய் அப்போ உள்ள சாமி இருக்குடா அப்படியே.
இங்க இந்த கண்ணாடி இருக்கு பாருங்க, அந்த இந்த கண்ணாடி கல்லுல.
ஏய் வா, மெதுவா வா, என்ன பயம்
ஏய் டோர்லாம் திறந்திருக்கு.
உள்ள வந்தே ஆன் பண்ணனே.
ஏய் போடா, பயப்படாதடா, போடா, ஒன்னும் ஆகாதுடா.
வவ்வால் ஓடுது.
ஏ வவாலு வவாலு.
நிஜமாவே ஓடுது.
டேய் டேய் என்னடா வவால் உயிர் வாழுதுடா உள்ள.
தம்பி?
போடா, பயப்படாத.
அந்த காலத்துல உள்ள பொருள்லாம் பாரு.
ஏய்
கேமராமேன் மாத்துப்பா.
ஏய் வாடா
இல்ல
நான் வரல இருடா.
போடா, ஒண்ணும் ஆகாதுடா, போடா.
உள்ள ஒண்ணு சுத்திட்டு இருக்கு.
தலையில என்னமோ விழுந்துருச்சு அவங்க தலையில. தூசியா
தம்பி.
கோபாலு
கோவாலு
நிஜமா வவ்வால் இருக்கு.
கோவாலு இங்க சாமி போட்டோ காட்டு. அப்போ உள்ள சாமி போட்டோ.
எப்பா
ஓய், சாமி ரூம் இருக்குடா உள்ள.
கோவாலு.
நிஜமாவே வவ்வால் இருக்கு.
இது வந்து அப்போ உள்ள இதெல்லாம் வந்து இதுதான்
போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு.
போயிருச்சா?
ஹாலு, இதுதான் ஹாலு, இதுதான் ஹாலு.
ஏய் சாமி ரூம்டா.
ஃபர்ஸ்டே மங்களகரமா ஆரம்பிச்சிருக்கணும்.
ஏ பாத்துடா, ஏதாவது இருக்கா? பயமா இருக்குடா. அது இடிச்சு விழுந்திருக்குடா.
இங்க பாருங்க, இதுக்குள்ள இருந்து ஏதாவது கிளம்பி வரப்போகுது.
அங்க காட்டு சாமி என்னன்னு.
ஏ சரி இங்க வாங்க.
ஏய் இங்க வருது. இது அப்பெல்லாம் கை விடாத, ஏதாவது இருக்கும். ஏய் ஏய் கையெல்லாம் விடாத.
டேய் சும்மா இருடா, மக்கள்லாம் உள்ள இருக்கும்.
ஏய் பிரஸ்
ஏய் தொடாதடா,
டேய் ஏதாவது பழங்காலத்து பொருளை காட்டுறா. இந்த பானை எடுத்து காட்டுறா.
இந்த வரேன் வரேன், என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏ சுவிட்ச் பாக்ஸ் அப்போ
கவர காட்டுறா. ஏய் புதுசா இருக்குடா.
சுவிட்ச் பாக்ஸா
இதெல்லாம் அப்பா கொண்டு வந்த காலத்து, அப்பா ஊர்ல இருந்து கொண்டு வந்தது.
ஏய் இங்க வாடுறா சித்தி, புது சுவிட்ச் பாக்ஸ் ஃபுல்லா இருக்கு.
இங்க இரு, இங்க இரு.
இதெல்லாம் எடுத்துட்டு போய் என்னென்ன இருக்குன்னு பாக்கலாம்.
இது அங்கிட்டு கொண்டு போய் எடுத்துக்கோ. இது ஒரு இது ஒரு இதா களை எடுக்கிறது.
இது இந்த களை எடுக்கிறது அதெல்லாம்.
இந்த அந்த காலத்துல இங்க இரு.
சரி அப்படியே காட்டுங்க, மேல என்ன இருக்கு?
அந்த காலத்துல இது வந்து ஊசி.
லைட்டா காட்டு. இதுல இதுல அந்த ஒரு பானை இருக்கு.
இது வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா இந்த சப்போர்ட்டுக்கு. இது வந்து இந்த லாக் பண்றதுக்கு.
சரி அதெல்லாம் போய் வெளில பேசலாம், பயமா இருக்கு. வேற என்ன இருக்குன்னு பாத்து வெளில வாங்க.
பானை, இது பானையெல்லாம் உடச்சு போட்டுடலாம். அப்போ உள்ள கத்தி
வேடா வேடா வேடா, வாங்கடா வாங்கடா.
அந்த இந்த இதுல என்ன இருக்கு?
அப்படியே இந்த பக்கம் அங்கிட்ட ஒரு சன்னல் இருக்குடா.
இதுல வந்து
இங்கிட்ட ஒரு ஆயாட்டு ரிங்கு பெட்டி இருக்குடா.
அது என்னடா மேஜிக் கண்ணாடி அது?
அது வந்து இது
இந்த கண்ணாடி கடல் கண்ணாடி,
இதுலதான் நான் பாக்குறேன்.
கடல் கண்ணாடி.
முத்து கண்ணாடி.
இது வந்து முள்ளா இருக்கா? ஏய் அப்போ உள்ள முள்ளு இதுதான்.
ஏ அப்ப இப்ப ஒரே முழுதான்.
நல்லா கொஞ்சம் பின்னாடி வந்துடுறா, பேக்ல வாடா.
ஓகே, எங்கிட்டு வந்து
ஏய், ஏதோ போட்டோ கிடக்குடா மேல.
இது ஓபன் பண்ணுமா?
இது வந்து தம்பி உனக்கு வந்து இந்த வருஷத்தை காட்டணும்னு சொன்னேன்ல, இந்த பாரு,
ஏய், ரிங்கு பெட்டி கிடக்குடா.
பார்த்து பார்த்து மெதுவா.
ஏய் எடுக்காத, அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
இதுல காட்டுற வருஷத்தை 1963ல உள்ளது. இவரு அப்ப மேரேஜ்
எதை போட்டோ எடுத்து வருவியா?
டயத்துல வந்து இது கொடுத்தது.
எடு எடு, தாத்தா இருப்பாங்க.
அப்புறம் இந்த வீடு கட்டினது எப்ப?
அடைச்சே, நீ முதல்ல போட்டோ எடுத்துட்டு பேசு.
இந்த
பயமா இருக்கு. சரள தரதுல என்ன இருக்கு?
ஏங்க
என்ன டேய் டேய் டேய்,
ஏய்
ஏங்க ஏங்க சிமெண்ட்லாம் இல்லையா?
என்னடா முள்ளெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க?
என்ன மண்ணு
சிமெண்ட் தான், மண் அப்படியே ஃபுல்லா மண்ணாகி போச்சு.
ஏய், காட்டுறா, எங்கிட்டு காட்டுறா. ஏதோ ரிங்கு பெட்டி இருக்கு.
ஏய் ஏய்
ஆயா ரிங்கு பெட்டி இருக்குடா.
ஏ இங்கிட்ட ஒரு ரிங்கு பெட்டி இருக்குல்ல, ஆனா ஒண்ணும் இருக்காது.
ஏய், அதெல்லாம் திறக்காதடா.
ஏய் திறக்காத, ஏதாவது இருக்க போகுது. ஏதோ திருடா. ஏய் இதை தூக்கிட்டு வருவியா?
தூக்கிட்டு வந்துருங்கடா.
அதுக்குள்ள ஒண்ணுமே இல்ல, மண்ணு தான் இருக்கு.
வாவ், ஏய் அப்பாவோட மலைக்கு போட்ட ட்ரெஸ் இருக்கு, முருகன் ட்ரெஸ்.
இங்கே வாரு அம்மா. அப்பா மலைக்கு போகணும் இல்ல, ட்ரெஸ் இருக்கு பாரு.
ஏய் அந்த ஈய சட்டியா, அது என்னது, அந்த காப்பர் சட்டின்னு சொல்லுவாங்க, அது என்னது, தூக்கு.
தூக்கு.
தூக்கு
அந்த காலத்துல தூக்கு, இதுலதான் சாப்பாடுலாம் கொண்டு போவாங்க.
கொடுத்துட்டு கொடுத்து அங்கே வச்சிரு.
ஏதோ ஒண்ணு.
அப்பா விட்டு மலை
இது எப்படி தூக்கிட்டு போவியா பெட்டிய?
இது என்ன ட்ரம் மாதிரி இருக்கு?
அதை எடுக்க முடியாது, அது ஃபுல்லா அழுக்கு.
அண்டாவா அது?
It's called அண்டா.
அண்டா
இது வந்து ட்ரெஸ் வேணுமான்னு கேளு,
எதுக்கு அது?
கீழே ஏதோ ஊறுற மாதிரி.
எடுத்துக்கணும் வா, வேணானா தூக்கி போட்டு போய்.
ஆனா புதுசா தான் இருக்குல்ல.
இன்னும் ஒரு வருஷம் போடணும்னு சொன்னாங்க அப்பா.
அதை எடுத்து தூசி ஆக்காதீங்க.
ஆ
காட்டுறேன், நல்லா காட்டுறேன், வீடியோல காட்டுறேன்.
பாத்துக்கோங்க.
ஆயா அப்பா விட்டு முருகருடா, பழனி முருகருடா, பாத யாத்திரை எழுதி இருக்கு பாரு, அதை காட்டுறா.
எனக்கே 34 வருஷம் ஆச்சு. என் வயசே 34 ஆயிடுச்சு. அப்போனா இதெல்லாம் எப்போ இதெல்லாம் பைய வாங்கி எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு 40 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
பாத யாத்திரை, பழனி பாத யாத்திரை. இந்த வவ்வால் வந்துட்டு போகுது ராய்ஸ் பக்கத்துல. இங்க இருந்து இருந்து ஏதோ இது கிடக்கு பாரு, கீழே எல்லாம் காட்டு கொஞ்சம். அப்படியே கண்டிஷன் கீழே.
ஏய் வவ்வால் வந்துருச்சுடா.
இந்த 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 இந்த
கீழே உள்ள கண்டிஷனை காட்டுற தரையெல்லாம். தம்பி என்ன காட்டாதடா,
அவங்க வவ்வால காட்டலாம்.
ஏய் இதை எடுத்துட்டு போ, இதை எடுத்துட்டு போ.
அது எதுக்கு?
ஏய் இது ஏய் அது சட்டி
ஏய், இது எதுக்கு?
ஏய் இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்கடா, இதுக்குள்ள பாம்பு இருக்கு, சந்திரமுகி பாம்பு இருக்கு.
யூஸ் பண்ணு.
ஒரு பாம்பு இல்லடா.
எங்க இங்க இருந்து கிச்சனை காணோம்?
அது விழுந்துருச்சு.
ஓ
கடைசியில நம்மள ஏமாத்திட்டாங்கடா.
ஏய், இப்ப நம்ம இதுலயே போயிருவோமா வெளியே?
இந்த இருக்கு, மச்சு இருக்கு.
ஏய் இதை தூக்கு, அந்த பையன் எடுத்து.
ம் மேல.
இப்போ இதுலதான் அந்த காலத்து மச்செல்லாம் அரிசிலாம் கொட்டி வைக்கிறது. எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்தா அரிசி இதுல தான் கொட்டி, நெல்லெல்லாம் இதெல்லாம் கொட்டி வச்சாங்க.
சரி, அது ஸ்ட்ராங்கா இருக்குமான்னு தெரியல. நீ வாட்டுக்கு.
அதெல்லாம் சூப்பரா இருக்கு. வந்து பாரு, வா வந்து பாரு, மேல காட்டு, கேமரா அப்படி சும்மா அப்படி காட்டு.
டேய் மேல ஏதோ ஓடுதுடா, ஏதோ.
நெல் வைக்கிற இடம்டா. இதுக்குள்ளதானே நம்ம கிளீன் பண்ணுவோம். பொங்கல்லாம் வந்துட்டு ஆயா நம்ம மேல ஏத்தி விடுவாங்க.
நானா மேலே ஏறி நின்று இதெல்லாம் எங்கிட்டு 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 எங்கிட்டும்.
ஏறி இருக்கியா? ஏறி இருப்பீங்க எல்லாருமே.
இந்த அதுக்கு மேல ஒரு மச்சு இருக்கு பாரு தம்பி, இன்னொரு மச்சு
ஏ பாபா வருதுடா,
ஓரமாடா இருந்துட்டு போகுது.
இருக்குடா, ரெண்டு மச்சுடா.
இப்போதைக்கு எடுத்து விட்டு
அதுக்கு மேல ஒரு மச்சு, மொத்தம் ரெண்டு மச்சு இருக்கும்.
கையை விடுங்க, கையை எடுங்க.
கை விடுங்க, கை விடுங்க.
ஏய் இந்த அந்த மிரர் எடுத்துட்டு போமா வெளியில,
போதும்டா.
இந்த மேல எடுத்துட்டு போயிடறேன்.
எடுத்துட்டு போவோம் வாங்க. திங்ஸ்லாம் இருந்தா எடுத்து போயிருவோம். இந்த பக்கம் சேனல் பக்கம் காட்டுங்கடா.
இந்தா
ஓகே ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம், வீடியோ முடிச்சுக்கலாமா?
நம்ம கூட எடுத்துட்டு போ. வீடியோ முடிக்கிறதுல
இருடா இருடா, அப்படியே வெளில போயிருவோம்டா. அந்த பக்கம் போவோம் வெளில.
இந்த இப்படியே போயிடலாம்
அப்படி போங்க, அப்படியே கிச்சனை காட்டிட்டு.
இது என்னது?
தம்பி, இப்படியே போயிடலாம்டா
ஏதோ மருந்து
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு.
தம்பி. இது வந்து கிச்சன் அங்க இருந்துச்சு, இடிஞ்சிருச்சு.
அதான் இடிஞ்சிருச்சே, அதை ஓப்பன் பண்ணு.
இது வந்து
கிச்சன் இருந்துச்சு.
இது ஒரு மச்சுன்னு சொல்றது. இங்க உட்கார்றது. இங்கிட்ட வந்து இதுல தம்பி, இது வந்து ஸ்டோர் ரூம்.
ஸ்டோர் ரூம்.
இதுக்கு மேலலாம் திங்ஸ் இருந்துச்சு.
திங்ஸ் வச்சிருப்பாங்க.
அந்த பெட்டி ஃபர்ஸ்ட் காமிச்சோம்ல,
இதுக்குள்ளதான் ஆயா திங்கிறதுக்கெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கோம்.
இதுதான்டா மச்சு. இந்த இருக்கு பாரு மச்சு.
இதுலதான் தம்பி தம்பி இங்கதான் ஆயா
தம்பி, இதுக்குள்ளதான் ஆயா திங்கிறதுக்கெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கோம்.
ஆமா ஆமா தெரியும்.
இங்க இங்க கூடையில அது தொங்கும்.
இந்த அதான் இங்க உள்ள இல்ல, இங்க உள்ள கிச்சனை தான் காணோம்.
ஏய், வீடியோ காட்டுறா ஒழுங்கா.
இங்க கிச்சன் இருந்தது.
கிச்சன் தான் சரிஞ்சிருச்சு. இந்த ஓட்டெல்லாம் காமிட்டா.
அதை தான் சொல்றேன், கிச்சன் தான் நான் மிஸ் பண்றேன்.
தம்பி, இதுக்குள்ளதான் வந்து ஆயா எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சிருக்கோம்.
இப்படியே வந்தீங்கன்னா
இதுக்கு பேர் அஞ்சாறு பெட்டியா? ஏதோ ஒரு பெட்டி சொல்லும் ஆயா.
ஆமா, அஞ்சரை பெட்டிலாம் இருக்கா?
ஏய் தம்பி, இந்த இதை காட்டு.
அஞ்சரை பெட்டிலாம் இருக்காது.
ஏய் ரெகுலேட்டர் வச்ச
அது இந்த ரூம் ரெகுலேட்டர்லாம் காட்டுங்க. ஃபேனு. ஏய், தாத்தா சுத்துற ஃபேன் வச்சிருப்பாங்களே, கலட்டிட்டோமா?
ரெகுலேட்டர் எப்போ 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 மாட்டினது இது? 19.
அந்த காலத்துல ரெகுலேட்டர் வச்சிருக்காங்க.
இது என்ன?
அப்பவே ரெகுலேட்டர் வச்சதெல்லாம்.
ஏய் இழுயே விழுந்துறான். வாங்க, அப்படியே வெளில போயிருவோம். வாங்க வாங்க.
சரி, ரீப்பர்லாம் அந்து கிடக்கு.
சூப்பர். இந்த வீடு வந்து நம்ம வந்து அவ்வளவுதான் இடிக்க போறாங்க.
இப்போ வந்து நான் பொங்க முடிச்சுட்டு இந்த வீடியோ இந்த வீட்டை வந்து அப்படியே என்ன பண்ண போறோம்.